இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மகிமையின் ராஜா, சங்கீதம் 24:8. யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர். அவர் யுத்தத்தில் பராக்கிரமும் உள்ள கர்த்தராமே. பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. நாம் நம் நேசரை உடையவர்கள், நம் நேசர் நம்முடையவர். அவரே ராஜாதி ராஜாவாக இருக்கின்றார். அவரே ஆளுகை செய்கின்றார். அவரே சர்வ லோகாதிபதியாகவும் இருக்கின்றார். வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதப்படி. தாவீது பார்ப்பது போன்று நாமும் மகிமையின் ராஜாவாகிய இயேசுவையை நம்முடைய ராஜாவாக பார்ப்போம். அவரை கருத்தாய் நோக்கி பார்க்கும்போது நாம் அவர் கரத்தின் கிரியைகள் என்பதை அறிந்து கொள்ள முடியும். அவரை கண்ணோக்கி பார்க்கும் ஒவ்வொருவரையும் கண்ணின் மணி போல காப்பவர் என்பதை அறிந்து கொள்ள முடியும். இல்லத்திலும் உள்ளத்திலும் பலர் இடம் கொடுக்காமல் போயிருக்கலாம். ஆனால் அவரோ நம்மை தமது உள்ளம் கைகளில் வரைந்து வைத்திருக்கிறார். பரலோகத்தின் திறவுகோள்கள் அவர் கையில் இருக்கிறது. மகிமையின் ராஜாவாக அவரே வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தராக யுத்தத்திலும் பராக்கிரமம் உள்ளவராகவே இருக்கின்றார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீரே எங்கள் மகிமையின் ராஜாவாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.